இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 24/2/2025 மாசி 12 பிப்ரவரி திங்கட்கிழமை. இன்று ஏகாதசி, பூராடம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவுகாலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மேன்மை, ரிஷபம் நிம்மதி, மிதுனம் வெற்றி, கடகம் ஆசை, சிம்மம் செலவு, கன்னி சுபம், துலாம் மேன்மை, விருச்சிகம் அமைதி, தனுசு வரவு, மகரம் சுபம், கும்பம் ஆதரவு, மீனம் போட்டி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.